நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் ஒரு தரமான தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அவங்க சொல்லிருக்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ரீசனபுளான ரேட்டு தாங்க அவங்க சொல்லிருக்கிறாங்க. அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க இடத்துல கூப்பிட்டு பேசுங்க. முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லில் கிடாரி பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குதுன்னு. நல்ல கை கால் ஊக்கில் நல்ல கால் ஏற்றம், உடம்பு பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல கனத்தில் இருக்குதுங்க கிடாரி. தலைச்சனுக்கே கிடாரி வந்து நல்லா உருண்டையில் இவ்வளோ சோக்காக இருக்குதுன்னா ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் கிடாரி இன்னும் நல்லா தரமாக இருக்கும். காம்பு வரிசை பார்த்தீங்கன்னாக்கா நாலு காம்பும் நல்லா கேப் விட்டு நல்லா தெளிவாக அச்சு மாதிரி இருக்குங்க. நல்லா சூப்பரான காம்பு வரிசை, நல்லா ஹெச்எப் காம்பில் வந்துருக்குது. கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மிஷின் கறவையாக இருந்தாலும் சரி, கை கறவையாக இருந்தாலும் சரி, காம்பு வரிசை மாட்டில் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. நம்ம வீடியோவில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெரியுதுங்க. அதே போல் கிடாரி நல்லா எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் ரெண்டு பல்லுங்கிறதுனால ஒரு பத்து ஈத்துக்கு மாடு மாற்ற வேண்டிய பிரச்சனையே இருக்காது. சுழியை பொறுத்த வரைக்கும் எல்லா சுழியும் கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுழி சுத்தமான கிடாரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குணமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு குணம். தனித்தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும், கிடாரி நல்ல ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல பெருவட்டான கிடாரியாக இருக்குது. நல்லா மண்டை சோக்கிலேருந்து உடல் அமைப்புலேருந்து எல்லாமே தரமாக இருக்குங்க. இந்த கிடாரியோட தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு, அதோட வர்க்கம்தான் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்கிறாங்க. இந்த கிடாரியோட தலையீத்து கறவையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறக்கும். நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டரு கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். அந்தளவுக்கு தாராளமாக வந்து கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் இருபது லிட்டருக்கு தாண்டி தான் கறக்கும் அப்படின்னு இருக்காங்க. காம்பரிசை தாங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அதே போல் இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க அவங்க சொல்லிருக்கக்கூடிய ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டுன்னு கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த கிடாரி இருக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு சினையே இல்லாத ஒரு வெத்து கிடாரி வந்து வளர்ப்பு கிடாரி வந்து வாங்கினோம் அப்படின்னா கூட ஐம்பதாயிரம் கண்டிப்பாக ரேட் வந்து போடணும். அவங்க சொல்லிருக்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செனமேலேயே வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரரூவா தாங்க ரேட்டு சொல்லிருக்கிறாங்க. அதுலேருந்து எதை நம்ம சேனல் பேர் சொல்லி நீங்கள் கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கூட கொடுப்பாங்க. இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இனிமேல் தான் வந்து புதுமடி இப்போ தான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, டக்குன்னு வந்து பை வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி எஸ்எஃப்ஆர் காலேஜுக்கு பேக் சைடில் தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் நேரில் போயிட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்து தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நீங்களும் இதே போல் நம்மளோட சேனலில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோக்கு மேலே பாருங்கள், மாடுகள் விளம்பரம் செய்ய அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் நம்பர் வந்து கொடுத்துருக்குதுங்க. இந்த நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நம்மளோட சேனலில் சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.